கற்போம் செந்தமிழை, கற்போம் செந்தமிழை, அது கரும்பாய் இனித்திடுமே. கற்போம் செந்தமிழை, அது கரும்பாய் இனித்திடுமே. நிற்போம் கற்றூணாய், அது நிலைக்கும் புகழுடனே. கற்போம் செந்தமிழை, நற்றாய் தமிழ் பயில்வோம், உடன் பற்றாய் குறள் அறிவோம். பெற்றோர் பெரியோரின் அருள் பெறுவோம் மகிழ்வோமே. கற்போம் செந்தமிழை, அது கரும்பாய் இனித்திடுமே. நிறைய இருக்கு, இந்த அளவு நிறுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழரின் கவிதை தன்னை ஆயிரம் மொழியிற்கான இப்புவி அவாவிற்றென்றே தோயிரும் மதுவினாறு தொடர்ந்து என் செவியில் வந்து பாயும் நாள் என்னாலோ யார் இதை பகர்வார் இங்கே என்ற பாவேந்தரனுடைய கனவு பலிக்குமா என்று யாருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. அவர் எழுதிய ஒரு தமிழின் இனிமை என்ற பாடல், இது ஒரு திரைப்பட பாடல். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கும் நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீ. தமிழுக்கும் தமிழுக்கும் மனம் என்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கும் மதுவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழ் தமிழ் எங்கள் இளமைக்கு பால். இன்ப தமிழ் அல்ல புலவர்க்கு புகழ் மிக்கவே. தமிழுக்கு தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான். இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள். இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வயிரத்தின் வாள். தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய். இன்ப தமிழ் எங்கள் வளம் வளமிக்க உளமுற்ற தாய்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமறிந்தது அனைத்தும் அறிந்து வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பின் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழி ஓங்க துற துளங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடுக தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமலன் வானமறிந்தது அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. நன்றி.
இந்த நீட்டா நீட்டாண்மைக்காரி என்கின்ற நூலை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
காலத்தை வென்ற கவி. பாரதிக்கு தாசன் போல் பண்ணார்ந்த சொல்லெடுத்து பார்போற்றும் பைந்தமிழை காப்பவரே, கார்மழை போல் காப்பியங்கள் காவியங்கள் நல்கி மகிழ்பவரே, காலத்தை வென்ற கவி. எண்ணற்ற பாடல்கள் பாடும் இனியவரே, பண்ணார் கவி படைக்கும் பாவலரே, கண்ணான காப்பியங்கள் இன்தமிழில் நல்கும் கவிஞரேனே, காலத்தை வென்ற கவி. நன்றி, வணக்கம்.
ஐயா, ஒரு அஞ்சு அடிக்கு வாங்க ஐயா.
சரிங்க ஐயா.